சரீரத்தை நிரப்புவாரு, ஆத்மாவை நிரப்புவார், மூன்றாவது ஆவினா இருதயம். இருதயத்தை எப்படி நிரப்புவார்? சந்தோஷத்தினால நிரப்புவார். ஆமென். இருதயத்துல என்ன வரும்? சந்தோஷம். வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே பவுல் சொல்லுகிறார். பவுல் அந்த வார்த்தையை சொல்கிறார் பாருங்க. அப்போஸ்தலர் பதினான்கு பதினேழு, அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களை நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் தம் அவர் தம்மை குறித்து சாட்சி விலக பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். பவுல் சொல்கிறார், நமக்கு செழிப்புள்ள காலங்களையும் மழைகளை நல்லா தந்து ஆகாரத்தினாலும் என்ன செய்யற நிரப்புகிறாரு. நம்முடைய இருதயங்களை என்ன செய்யறாங்க? சந்தோஷத்தினால. ஆமென். சந்தோஷம், அவர்தான் சந்தோஷமா இருக்க முடியும். உலக பிரகாரமாக எந்தும் நம்மளை சந்தோஷத்தை கொடுத்து நம்மளை என்ன செய்ய முடியாது, திருப்தி செய்ய எல்லாம் அந்த மாயை கொஞ்ச நாள் இருந்து அப்படியே அப்படியே மறைஞ்சு போகும். ஆனா ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம் அது நிலையான சந்தோஷம். ஆமென். ஆ சந்தோஷம் நம்முடைய இருதயங்களை நிரப்புவார், நம்முடைய இருதயங்களை நிரப்புவார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதுதான் பாருங்கள், பவுல் விதமாய் சொல்கிற ரோமர் பதினஞ்சு பதிமூணுல, விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று சொல்கிறத பார்க்கிறோம். விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. இந்த சந்தோஷ சமாதானம் எதனால வருகிறது? கர்த்தரை விசுவாசிக்கிறதுனால. ஆமென். கர்த்தரை விசுவாசிக்கிறதுனால சந்தோஷம் சமாதானம் நம்முடைய இருதயங்களை நிரப்பக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தரை விசுவாசிங்க. கர்த்தரை ஒருபோதும் நீங்க அவிசுவாசப்பட வேண்டாம். காண்கின்ற சூழ்நிலையை வைத்து, காண்கின்ற தேவைகளை வைத்து, காண்கின்ற குறைகளை வைத்து ஒருபோதும் நீங்கள் கர்த்தரை என்ன செய்ய வேண்டாம், அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, அவிசுவாசப்படாதீங்க. அவரை விசுவாசிங்க. சந்தோஷத்தினால் சமாதானம் நிரப்புவார். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, பேதுரு தன்னுடைய பிரசங்கத்தில் அப்படித்தான் சொல்றார், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று தாவீது சொல்லுகிறான் என்று தன்னுடைய பிரசங்கத்தில் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஏன்னா அவருடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தம் இருக்கிறது. அவருடைய வலது பாசத்தில் என்ன இருக்கிறது? அதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி எட்டுல தன்னுடைய பிரசங்கத்திலே அவர் குறிப்பிடுகிறார், இப்படி தாவீது சொல்லி இருக்கிறான் என்று சொல்லி, இப்படி சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவி. சமூகத்தில் கூடி வரும்போது நமக்கு என்ன உண்டாகிறது? சந்தோஷம். ஆமென் என்று சொல்லுகிறான். யார் சொல்லுகிறார்? தாவீது சொல்லுகிறான் என்று அந்த பிரசங்கத்தை அவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். சொல்கிறோம். அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, நம்மை அவர்